வணக்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே ஃபேமிலி, சரிங்களா? அவங்க வந்து ஒரு அப்போ ஒரு வயசான வந்து ஒரு பெரியவர். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பெரியவருடைய அந்த பையன், அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த அந்த பெரியவருடைய அம்மா வந்துட்டு வந்து இறந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த என்ன எவ்வளோ வந்துட்டு வந்து ஒரு ஒரு நன்மையை வந்துட்டு வந்து அந்த அந்த குடும்பத்துக்கு செய்யணுன்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க அந்த விஷயத்தை. ஆனால் அது வந்து தவறாக முடியுது இல்லையா? தவறாக முடிஞ்சு அந்த அந்த ஃபேமிலியை வந்துட்டு அந்த ஒரு வந்து அதனால் வந்துட்டு வந்து ஒரு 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 அசிங்கப்பட வேண்டிய வந்து ஒரு ஒரு சூழ்நிலை வந்துட்டு வருது. சரிங்களா? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா அப்போ அந்த தாத்தா நிலையில் இருக்கக்கூடிய ஒரு 70-80 இயர்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எந்த ஒரு நீடுமே இருக்காது. அவங்களுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு நீடு இருந்தால் கூட அதை நம்ம வந்து கடவுள்கிட்ட போய் சேரணுன்ட்டு சில பேர் நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நீடு தான் அவங்களுக்கு வந்து இருக்குமே தவிர, அதே மாதிரி அவங்களுடைய தாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க, நமக்கு பிறந்த பிள்ளைங்க, நம்மளுடைய பேர பிள்ளைங்க வந்துட்டு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே தாட்டாக வந்துட்டு இருக்கும். என்ன இப்போது வந்து அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து அவங்கள அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம வந்துட்டு செய்யணும் அப்படின்ட்டு அந்த ஃபேமிலி வந்துட்டு செய்கிறாங்க. சரிங்களா? இப்போது இந்த தாட் வந்துட்டு தவறாக முடிகிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வந்து அவர் வந்து அவருடைய சின்ன வயசில், அந்த அந்த தாத்தாவுடைய சின்ன வயசில் அந்த வந்து அந்த ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு சூதாட்டம், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அவங்க வந்துட்டு அவங்க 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 அம்மா பேச்சை கேட்காம, அந்த அவங்க ஒய்ஃபு பேச்சை கேட்காம அவர் வந்துட்டு செய்து நிறைய மணி வந்துட்டு வந்து வீணாக்கியிருக்காரு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி வந்து வீணாக்கினதுனால அப்போது வந்து அந்த அந்த பையன் வந்துட்டு அதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காரு. பார்த்து இருந்துட்டு வந்து பேசிக்காகவே அந்த அப்பா மேலே வந்துட்டு வந்து ஒரு ஒரு வெறுப்பு வந்து வருது. ஏன்னா அதை தான் சொல்கிறேனே, அப்பா வந்து ஒரு அந்த அம்மா வந்துட்டு வந்து ஹோல் ஃபேமிலிக்கு வந்துட்டு வந்து அவங்க தான் எல்லாமே. இந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த குழந்தைங்க வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? இப்போது அந்த மாதிரி இதனால பேசிக்காகவே அவர் கெட்டவர், அவர் கெட்டவர், கெட்டவர்ன்ட்டு அந்த பையன் வந்து நினச்சிட்டே இருக்கு. இது பார்த்திங்கன்னா அதனால தான் வந்துட்டு வந்து பேசாமே இருக்குது. இப்போது அந்த பையனுடைய தாட்டே அந்த அப்பாக்கிட்டேயும் போய் சேருது. ஏன்னா அந்த அப்பா வந்துட்டு அந்த ஃபேமிலிக்கு வந்துட்டு நல்லது தான் செய்யணும்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி நினச்சா கூட அவரால் அதை செய்ய முடியல. ஏன் செய்ய முடியல அப்படின்னா அந்த பையன்கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்.
இல்லையா? ஆனால் அதனால தான் சொல்கிறது, எந்த ஒரு ஃபேமிலியிலையுமே வந்துட்டு இந்த நெகட்டிவ் தாட்டுங்கிறது வந்துட்டு வந்து ஒரு அவசியம் இல்லாத வந்துட்டு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லாத வந்து ஒரு விஷயம். நமக்கு வந்துட்டு ஒரு தீங்கு வந்து ஒரு நடந்திருந்தால் கூட யாரும் வந்து தெரிஞ்சு தீங்கு செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு பாதிப்பு வந்து தன் ஃபேமிலிக்கு வந்துட்டு வந்து உண்டாக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு வந்து வந்து ஒரு இக்னோர் பண்ணிவிட்டு நமக்கு என்ன நமக்கு வந்து நீட் இருக்கோ நம்ம அதை மாதிரியே நம்ம ஒரு பாசிட்டிவாக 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 பேச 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 அந்த அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாகவே மாறிடுவாங்க. எந்த அந்த பாசிட்டிவ் தாட்டு தாங்க நிறைய நன்மைகளை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் எந்த ஒரு ஃபேமிலிக்குமே இல்லைங்களா? அப்போ பாருங்கள், அந்த தாத்தா கிட்டே இருந்த தாத்தா கிட்டே இப்போ வந்துட்டு வந்து அவர் வந்துட்டு வந்து வந்து ஒரு அந்த ஃபேமிலிக்கு வந்துட்டு வந்து ரொம்ப ட்ரூத்தாக இருக்கார். ஆனால் அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தெரியாமல் அவர் வந்துட்டு தீங்கு பண்ணிட்டார். எப்படின்னா அவர் தாத்தா கெட்டவர் கெட்டவர்னு அவர் நினைக்க நினைக்க அந்த தாத்தா அவருக்கு தெரியாமையே அவருக்கு வந்துட்டு அந்த பையனுக்கு வந்து தீங்கு பண்ணிட்டாரு இல்லையா? அது இவ்வளோ வந்து வந்து ஒரு ஒரு கொடுமையான விஷயம். இந்த தாத்தாக்கு என்ன வயசு சொல்லுங்கள்? ஒரு சரிங்களா? அப்போது பாருங்க, ஒரு 80 இயர்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அந்த அந்த தாத்தாவுடைய எல்லாமே அவர் வந்து அத்தனை வருஷமாக அவர் கேதர் பண்ண அந்த அந்த ஒரு நாலேஜு என்ன, அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் மூலமாக அந்த குடும்பம் அடையக்கூடிய அத்தனை நன்மைகள் சரிங்களா? அது எதுவுமே அந்த அந்த குடும்பத்தினால் வந்துட்டு அடைய முடியல இல்லைங்களா? இதுலேருந்து பார்த்துக்கோங்க, இந்த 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 மாதிரியான நம்ம வந்துட்டு நம்ம நினைக்கக்கூடிய இந்த வந்து ஒரு நெகட்டிவ் அந்த ஒரு தாட் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்துட்டு அந்த ஹோல் ஃபேமிலியோடைய நேமே வந்துட்டு வந்து கெடுக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க சரிங்களா? அப்போது நம்ம என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வந்துட்டு செய்துக்கணும்.